சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam கிஷ்கிந்தா ஸ்பந்தத்தின் ஒன்பதாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, ராமபிரான் சுக்ரீவனை நாலு மாசம் கார்காலம் குடும்பத்தோடு சௌக்கியமா இருந்தான். ஆனா அந்த நாலு மாத கெடுவெல்லாம் தாண்டி போய் இன்னும் சுக்ரீவன் அதுலயே இருக்கான், மது மாதுலயே இருக்கான், இன்னும் வெளியில வரல. அப்போதும் ராமன் புன்னகை செய்தானாம். ஒருத்தன் தனக்கு நன்றி மறந்துட்டான், துரோகமே பண்ணிட்டான்னாலும் கூட உடனே நாம போய் அவன்கிட்ட ஆர்கியூ பண்ணி இது பண்ணி என்ன பண்ண போறோம்? விட்டு கொடுத்தவர் கெட்டு போவதில்லை. அதனால ராமன் என்ன பண்றான், சரி இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறான் போல இருக்குன்னு நினைச்சு அதை நினைத்து ராமன் புன்னகை செய்தானா. அதைத்தான் கிஷ்கிந்தா ஸ்பந்தம் ஒன்பதாம் ஸ்லோகத்தில் வில்லூர் சுவாமி ரசிக்கிறார். அந்தர் துக்கச்சயம் வகன் அபி பவான் பிருத்தம் சுஹ்ருத் சௌக்கியதா மோதம் கஞ்சன சம்வகன் யதகரோஹோ மந்தஸ்மிதம் மஞ்சுளம் தத்தே ராகவ கிஞ்சனாதி சுபகம் சௌஜன்யம் அந்யாதிருஷம் மான்யம் தர்ஷயதி இதி தத்ர ரமதே சர்வோபி அபிக்ஞோஜனஹா. இப்போ முந்தைய புன்னகைக்கும் இந்த புன்னகைக்கும் என்ன வித்தியாசம்னா, அப்போ குறிப்பிட்ட நாலு மாச காலத்துக்குள்ள அவன் சந்தோஷமா இருந்தான், சரி சந்தோஷமா இருக்கானேன்னு ராமன் மகிழ்கிறான். இது கூட ஒரு நார்மல் மேன்னு சொல்லலாம். ஆனா எப்போ ஒருவன் உயர்ந்து நிற்கிறான்னா, அவன் அந்த காலக்கெடுவெல்லாம் கடந்து போயும் சொன்ன வாக்க மறந்துட்டும் அப்படியே இருந்தாலும் கூட, பாருடா என்னால அவன் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கான், இன்னைக்கு அவன் ராஜாவா இருக்கான்னா நான் காரணம், கடைசியில என்னையே மறந்துட்டானே அப்படின்னு நாம சொல்லுவோம். ராமன் அப்படி பண்ணலையா. அந்தர் துக்கச்சயம் வகன் அப்பி, உள்ளுக்குள்ள வருத்தம் ராமனுக்கு இருக்கு, என்ன இருந்தாலும் சீதையை பிரிந்திருக்கிறான் அல்லவா, அந்த வேதனை இல்லாமல் இல்லை. அந்தகா உள்ளுக்குள்ளே துக்கச்சயம் வகன் அப்பி, கூட்டமா நிறைய துக்கம் ராமனுக்கு இருக்கு, இருந்தாலும் பிருக்தம் சுஹிருத் சௌக்கியதா, அங்கே நண்பன் தானே சௌக்கியமா இருக்கான். அவன் சௌக்கியமா இருக்கிறத பார்த்து உடனே நாம பொறாமப்படுவதோ ஏண்டா சௌக்கியமா இருக்கேன்னோ கேட்பது ஒரு நல்ல நண்பனுக்கு அழகில்லை. அதனால மோதம் கஞ்சன சம்வகன் யதகரோகோ மந்தஸ்மிதம் மஞ்சுளம். Rama, உன் உள்ளத்தில் சீதையை பிரிந்த அத்தனை வேதனை இருந்தாலும் அதெல்லாம் உள்ளத்துக்குள்ள தேக்கி வைத்துக் கொண்டு வெளியில நீ ஆனந்தமாக புன்னகை செய்தாயே, அழகான புன்னகையை நீ வெளிப்படுத்தினாயே, இந்த புன்னகையை பார்த்துட்டு தத்தே ராகவா கிஞ்சனாதி சுபகம் சௌஜன்யம் அந்யாதிருஷம், நீ உன்னுடைய நட்பை வெளிப்படுத்தும் விதமாக அற்புதமான ஒரு புன்னகை நீ செய்கிறாயே, அந்த புன்னகையை பார்த்துட்டு மான்யம் தர்ஷயதீதி தத்ர ரமதே சர்வோபி அபிக்ஞோஜனஹா, அதை பார்த்து ஞானிகளே வியந்து போகிறார்கள்ங்கிறார் வில்லூர் சுவாமி. ஏன்னா ஞானிகள்ங்கிறவாதான் என்ன பண்ணுவா, தங்களுக்கு யாராவது கஷ்டமே கொடுத்தாலும் அவனுக்கு திரும்ப நல்லது பண்ணிட்டு போயிடுவா. ஆனா இது எல்லாத்துக்கும் உச்சத்துல ராமன் இருக்கான். அதனாலதான் எந்த சுக்ரீவனோடு அக்னி சாட்சியா நட்பு பூண்டு நான் உனக்காக வாலியை வதம் பண்ணி தரேன், நீ சீத்தையை தேடி கொடுன்னு எல்லாம் சொல்லி அக்ரிமெண்ட் போட்டு அதற்கும் எல்லாம் ராமன் பண்ண வேண்டிய சைட்ல எல்லாம் பண்ணி கொடுத்து அவனுக்கு பட்டாபிஷேகமும் பண்ணி வச்சு நாலு மாசம் மனைவியோடு இருன்னு கெடுவும் கொடுத்து அது முடிஞ்சதுக்கு அப்புறமும் சீத்தையை தேட அவன் நடவடிக்கை எடுக்கல. அதனால நிச்சயமா சீத்தையை பிரிந்த வேதனை உள்ளூர இருந்தாலும் கூட சரி நம்ம நண்பன் தானே வாழட்டும்னு சொல்லி அந்த நட்பை வெளிப்படுத்தும் விதமாக சோகத்தை உள்ளத்திலே தேக்கி முகத்திலே புன்னகையை வெளிப்படுத்தினாயே, இந்த புன்னகையை பார்த்து ஞானிகளெல்லாம் ஆனந்தப்படுகிறார்கள்னு ரசிக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்போ இங்கே புன்னகைக்கான காரணம் என்ன அப்படின்னா, நண்பன் சுக்ரீவன் தப்பே செய்தாலும் அந்த நண்பன் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நாம் புன்னகை தான் செய்ய வேண்டுமே ஒழிய, ஐயோ நீ என்னடா சந்தோஷமா இருக்க என்னை விட்டுட்டியேன்னு கேட்டுட்டோம்னா அது நல்ல நட்பு கிடையாது. அதனால பரவாயில்ல, இன்னொரு மாசம் ஆனந்தமா இருக்கணும்னு நினைக்கிறான் போல இருக்கு, இருக்கட்டும் என்று சுக்ரீவன் தப்பே செய்தாலும் அந்த தப்புக்காக ராமன் பூத்த புன்னகை இது. ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு தெரிவிக்கக்கூடிய செய்தி என்னன்னா, என்னைக்குமே நேரா ஒருத்தட்ட போய் ஆர்குமெண்ட்னு இறங்கிடக்கூடாது. ஒரு நண்பன் சரி ஏதோ செய்யறேன்னு சொன்னான் மறந்துட்டாங்கிறதுக்காக நேரா போய் அவன்கிட்ட சண்டை போட்டு என்னத்தை சாதிக்க போறோம்? அப்போ விட்டு கொடுத்தவர் கெட்டு போவதில்லை. அப்போ நமக்கு உறவு தான் முக்கியம். அதாவது ஒருத்தர் போய் ஒரு சாரி சொல்றாருன்னா அவர் சைட்ல தப்பு இருக்குன்னு அர்த்தம் இல்லை, அவர் உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். என் ஈகோவை விட இந்த நட்பு முக்கியம்னு நினைக்கிறார், அதனால போய் சாரி சொல்றார். சில பேர் தப்பே பண்ணாலும் சொல்ல மாட்டா, ஏன்னா அவளுக்கு உறவை விட ஈகோ முக்கியம். அப்ப நாம ஒரு சின்ன thanks சொல்றதோ ப்ளீஸ் சொல்றதோ சாரி சொல்றதோ இதுல எல்லாம் நாம குறைஞ்சு போயிட போறது இல்லை. அப்ப அவனுடைய நட்பு நமக்கு முக்கியம்னு நினைக்கிறான் ராமபிரான். அதனாலதான் சுக்ரீவன் சரிடா வாழட்டுமே என்று அந்த நாலு மாதம் கடந்த பின்னும் ராமன் புன்னகை செய்கிறான். இது மெசேஜ். இந்த புன்னகையை ரசிப்போருக்கு என்ன பலன்னா இந்த மனப்பக்குவம் நமக்கும் கிடைக்கும். ஏன்னா வாழ்க்கையில நிறைய ப்ராப்ளம் எப்ப வருதுன்னா, ஒன்னும் இல்ல, ஒரு ரோட்ல ரெண்டு டூ வீலர் போனாலே நீ ராங் சைட்ல வந்தியா நான் ராங் சைட்ல வந்தேனா, இந்த ஆர்குமெண்ட் பண்ணியே எவ்வளவு காலத்தை நாம வீணடிச்சிருப்போம்னு யோசிச்சு பாருங்க. போயிட்டு போறது போ, வந்தியா சரிப்பா நீ தான் கரெக்டு நான் தப்புன்னு வச்சுக்கோ, என் சொல்லிட்டு போனா என்னத்தை குறைஞ்சிட போறோம். அந்த பக்குவம் வர வேண்டும். அதை அந்த பக்குவம் வளர இந்த ஸ்லோகத்தை சொல்லி ராமனின் புன்னகையை ரசிப்போம். அந்தர் துக்கச்சயம் வகன் அபிபவான் பிருத்தம் சுஹ்ருத் சௌக்கியதா மோதம் கஞ்சன சம்வகன் யதகரோர் மந்தஸ்மிதம் மஞ்சுளம் தத்தே ராகவ கிஞ்சனாதி சுபகம் சௌஜன்யம் அந்யாதிருஷம் மான்யம் தர்ஷயதி இதி தத்ர ரமதே சர்வோபி அபிக்ஞோஜனஹா என்று சொல்லுவோம். உயர்ந்த மனப்பக்குவத்தை ராமன் நமக்கு நல்குவான். நன்றி, வணக்கம்.